எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ சில்லென்று அலையன்மின் நங்கைமீர் போதருகின்றேன். வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாய் அரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. உள்ளே நீ போதாய் உனக்கென்ன வேறு உடையை எல்லாரும் போதந்தாரா போந்தார் போந்து எண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இப்போ இதோட பொருள் விளக்கத்தை பார்ப்போம். இளங்கிளி போன்றவளே என்னே இன்னமா தூங்குகிறாய்? அதற்கு அப்பெண்ணோ பெண்களே இதோ வருகிறேன் சில் என்று கூச்சலிட்டு எழுப்பாதீர்கள். ஆண்டாளோ நீ வாயாடி, நீ சொல்லும் கட்டுக்கதைகள் முன்னமே நாங்கள் அறிவோமே. அதற்கு அப்பெண்ணோ நீங்கள் தான் வாயாடிகள், பரவாயில்லை நானே தான் வாயாடியாக இருந்துவிட்டு போகிறேன். அதற்கு ஆண்டாளோ நீ உடனே புறப்பட்டு வா, வேறு என்ன வேலை இருக்கிறது? அப்பெண்ணோ எல்லா பெண்களும் வந்து விட்டார்களா? அதற்கு ஆண்டாள் எல்லோரும் வந்து விட்டார்கள், நீயே வந்து எண்ணிப்பார். குவலையாபீட யானையும் கம்சன் முதலிய பகைவர்களை அழித்த கண்ணனை புகழ் பாட எழுந்து வா. இதுவே இப்பாடலின் பொருள். போல் மார்கழி மாதம் முழுவதும் திருப்பாவை திருவெம்பாவை தினமும் படிக்க மறக்காமல் Divine Tiruvannamalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.